அதே நேரத்தில் நான் கடந்த காலத்தில் இந்த கோவையில் கல்லூரியில் இருக்கிற பொழுதுதான் அதை முடித்துவிட்டு வெளியே போனவுடன் கழகத்தில் இணைந்து பணியாற்றிக் கொண்டிருந்த நேரத்திலே தான் நம்முடைய முத்தமிழையா கலைஞர் அவர்கள் அன்றைக்கு இந்தி திணிப்பின் காரணமாக தமிழ் மொழிக்கு வந்த ஆபத்தை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சட்டநகரில் எரிக்கின்ற போராட்டம் நடைபெற்றது. செயல்படும் துறை சிறப்பாக செயல்படும் என்று சொன்னால் அங்கே நம்முடைய மொழி இன்றைக்கு அழியாமல் பாதுகாக்க வேண்டும் முதல்ல. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு மாற்று மொழியினுடைய ஆதிக்கங்கள் இன்றைக்கு பெயர் பலகைகளை போட பார்க்கிறோம் வணிக வளாகங்களில். இன்றைக்கு தமிழை விட மற்ற மொழிகள், குறிப்பாக ஆங்கிலம் போன்ற மொழிகள் இன்றைக்கு ஆதிக்கம் செலுத்திக் கொண்டது. இதில் வேற இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு மூன்றாவது மொழியும் திணிப்பதற்கு இன்றைக்கு துடித்துக் கொண்டிருக்கிற சூழ்நிலையில இன்றைக்கு நம்முடைய செம்மொழி மாநாடு இங்கே நடைபெற்றது உங்களை எல்லாம் நினைவிருக்கும். நம்முடைய குறிப்பாக நம்முடைய மாணவ செல்வங்களுக்கும் நினைவிருக்கும் என்று கருதுகிறேன். இன்றைக்கு அந்த வகையில இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முத்தமிழ் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் அன்றைக்கு ஒன்றிய அரசாக நடைபெற்றுக் கொண்டிருந்த நம்முடைய டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக பொறுப்பேற்றிருந்த காலகட்டத்திலே தான் 2014ஆம் ஆண்டு கோரிக்கை வைத்தார்கள். நம்முடைய தாய்மொழி எந்தெந்த மொழியோ இன்றைக்கு செம்மொழி ஆகியிருக்கிறது, எங்களுடைய தாய்மொழி தொன்மை வாய்ந்த மொழி, எனவே அந்த மொழி ஒரு நம்முடைய செம்மொழி என்கிற அந்தஸ்து பெற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அன்றைக்கு அது ஒன்றிய அரசால் அரசாணை வழங்கப்பட்டு அதிலிருந்து இன்றைக்கு செம்மொழி என்கிற வகையிலே இன்றைக்கு நாம் அதை பேணி பாதுகாத்து வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு கோவையிலே அதுக்கு மாநாடு நடத்துகிறார். அன்றைக்கு உலகளவிலே நம்முடைய தமிழ் அறிஞரெல்லாம் கலந்து கொண்டார் என்பது உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் அந்த மண்ணிலே நம்முடைய தமிழ்நாடு அரசின் சார்பிலே உலக தாய்மொழி நாளை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெறுவது உள்ளுடைய மகிழ்ச்சி. அதே நேரத்திலே நான் கடந்த காலத்திலே இந்த கோவையில கல்லூரியில இருக்கிற பொழுதுதான் அதை முடித்துவிட்டு வெளியே போனவுடன் கழகத்திலே இணைந்து பணியாற்றிக் கொண்டிருந்த நேரத்திலே தான் நம்முடைய முத்தமிழையா கலைஞர் அவர்கள் அன்றைக்கு இந்தி திணிப்பின் காரணமாக தமிழ் மொழிக்கு வந்த ஆபத்தை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சட்டநகரில் எரிக்கின்ற போராட்டம் நடைபெற்றது. அதிலே தான் அன்றைக்கு வானளாவிய அதிகாரத்தை பயன்படுத்தி அன்றைக்கு நம்முடைய சட்டமன்றத்திலே தலைவராக இருந்தவர் கூட நம்முடைய மாண்புமிகு பேராசிரியர் நினைவில் வாழும் பேராசிரியர் அவர்கள் kovai மண்ணை சேர்ந்த மரியாதைக்குரிய kovai மு. ராமநாதன் அவர்களை போன்றவர்கள் எல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பிலிருந்து கூட நீக்கினார்கள். அந்த காலகட்டத்தில் அந்த சட்ட எரிப்பு நடைபெற்று அன்றைக்கு kovai மத்திய சிறையில் நானும் 45 நாள் சிறையில் அடைக்கப்பட்டவர் என்கிற முறையிலே உங்கள் முன்னால் மகிழ்ச்சியோடு நான் நின்று கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் இந்த துறையை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அதற்கும் அவருக்கும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய தொகுதி மக்களுக்கு இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இந்த அரிய வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இன்றைக்கு இந்த சிறப்பான நம்முடைய நிகழ்ச்சி இது இன்றைக்கு நிகழ்ச்சியை நாங்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பதை விட நம்முடைய பாட்டரங்கம், கவியரங்கம், பட்டிமன்றம்லாம் நடைபெற வேண்டும். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைவதற்கு ஒத்துழைத்த அத்தனை பேருக்கும் துறையின் சார்பில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையில நம்முடைய தாய்மொழி இன்றைக்கு நம்முடைய முத்தமையா கலைஞர் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள், முத்தமையா கலைஞர் அவர்கள் எந்தெந்த வகையில இதையெல்லாம் நாம் இன்றைக்கு நாம் பாதுகாக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த வகையிலே தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் பல்வேறு வழியில இதற்காக இந்த துறை சிறப்பாக செயல்படும். துறை சிறப்பாக செயல்படும் என்று சொன்னால் அங்கே நம்முடைய மொழி இன்றைக்கு அழியாமல் பாதுகாக்க வேண்டும் முதல்ல. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு மாற்று மொழியினுடைய ஆதிக்கங்கள் இன்றைக்கு பெயர் பலகைகளை போட பார்க்கிறோம் வணிக வளாகங்கள்ல. இன்றைக்கு தமிழை விட மற்ற மொழிகள், குறிப்பாக ஆங்கிலம் போன்ற மொழிகள் இன்றைக்கு ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கு. இதில் வேற இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு மூன்றாவது மொழியும் திணிப்பதற்கு இன்றைக்கு துடித்துக் கொண்டிருக்கிற சூழ்நிலையில மீண்டும் ஒரு தமிழ் போராட்டம், நம்முடைய மொழிக்கான ஒரு போராட்டம். ஏனென்று சொன்னால் மொழிக்காக ஒரு போராட்டம், தன்னுடைய இன்னுயிரை மாய்ந்த மண் என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாடு என்பதை நாம் பெருமையோடு சொல்வோம். அந்த அளவு கீழப்பழுவூர் சின்னசாமியாக இருந்தாலும் சரி, நம்முடைய இன்றைக்கு தாளமுத்து போன்றவர்களாக இருந்தாலும் சரி, திரு நடராஜன் போன்றவர்களாக இருந்தாலும் சரி, அன்றைக்கெல்லாம் தன்னுடைய இன்னுயிரை மாய்த்துக் கொண்டார்கள். அந்த வகையில இன்றைக்கு அந்த தொடர்ந்து அந்த போராட்டம் நடைபெற்ற காரணத்தால் தான் இந்த தமிழ் இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது, வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். அந்த வகையில தொடர்ந்து இன்னும் இந்த நம்முடைய தாய்மொழி, எப்படி நாம் தாயை மதிக்கிறோமோ அதை விட கூடுதலாக நம்முடைய தாய்மொழியை மதிக்க வேண்டும் என்று சொன்னால் அதுதான் நமக்கு ஒரு ஆணி ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒன்று. எனவே அந்த வகையில் அந்த தாய்மொழியை பாதுகாப்போம், அதை வணங்குவோம், அதை போற்றுவோம். தொடர்ந்து சிறப்பாக அந்த மொழியை நாம் பாதுகாக்கின்ற வகையில் நாம் எல்லாம் அதற்கு பயன்பட வேண்டும் என்று சொல்லி, எதிர்காலத்தில் என்னன்னு சொன்னால் இருக்கக்கூடியவர்கள், எதிரே இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக இளைஞர்கள், இளம் பெண்கள், நம்முடைய திருமணத்தை நிகழ்ச்சிக்கு பிறகு நம்முடைய குடும்பத்தை நடத்துகின்ற பொழுது நாம் பெறக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் தமிழ் பெயரை வைப்போம், தமிழை போற்றுவோம் என்று சொல்லி இந்த சிறப்பான நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைந்து வாய்ப்பை உருவாக்கி தந்த மாண்புமிகு முதலமைச்சர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவேறுகிறேன். நன்றி.